Jammu Kashmir இல் உள்ள Pahalgam சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் நாட்டு மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் இந்தியா pakistan இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கங்கா விரைவு சாலையில் முதல் முறையாக போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை மேற்கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்மு Kashmir மாநிலம் Pahalgam இல் கடந்த வாரம் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவ வீரர்கள், போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்தியா pakistan இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கங்கா விரைவு சாலையில் முதன்முறையாக போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை மேற்கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் ஷாஜஹான்பூரில் உள்ள கங்கா விரைவு சாலையில் புதிதாக கட்டமைக்கப்பட்டுள்ள ஓடுதளத்தில் rafale, Jaguar, miraj ஆகிய போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையில் விமானப்படையினர் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஓடுதளத்தில் போர் மற்றும் அவசர காலங்களில் பகலில் மட்டுமல்லாது இரவிலும் போர் விமானங்கள் தரையிறங்க முடியும். இந்தியா pakistan இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் அவசர காலங்களை எதிர்கொள்ளும் வகையிலான ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஓடுதளம் pakistan எல்லையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள உன்னாவ், சுல்தான்பூர், இடாவா ஆகிய மூன்று விரைவு சாலைகள் மட்டுமே போர் விமானங்களை தரையிறக்கும் வகையில் அவசர கால ஓடுதளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று ஓடுதளங்களிலும் பகல் நேரத்தில் மட்டுமே போர் விமானங்களை தரையிறக்க முடியும். ஆனால் கங்கா விரைவு சாலையில் இரவிலும் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதி உள்ளது. பகல் மற்றும் இரவிலும் போர் விமானங்கள் தரையிறக்கக்கூடிய மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஓடுபாதை கொண்ட சிறப்பான விரைவு சாலையாகும். இதன் கட்டமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Rafale, Sukhoi, Mirage two thousand, MiG twenty nine ஆகிய போர் விமானங்கள், C one thirty J Super Hercules, A N thirty two ஆகிய சரக்கு போக்குவரத்து விமானங்கள், M I seventeen V five helicopter ஆகிய விமானங்கள் ஒத்திகை நடைபெற்றது.